அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மைன். அம்மா பஅத். கணித்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, போர் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். நிச்சயமாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் மரணம் உண்டு என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே இந்த உலக வாழ்க்கையை நாம் எவ்வளவுதான் உயர்ந்து வாழ்ந்தாலும் சரிதான், நிச்சயமாக நமக்கு மலக்குல் மௌத் இருக்கிறார், மரண பிடி நமக்கு இருக்கிறது. இந்த உலகத்தில் உயர்ந்த நபியாக வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 ஆண்டு காலங்கள் வாழ்ந்து முடிந்த பிறகு அல்லாஹ் தஆலா வானவரை அவர்களுக்கு மரணத்தை நிறுத்தி விடுகிறான். அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்றாங்க, இன்னக மையித்துன், நீங்களும் மரணிக்கக்கூடியவர்களே. என்று அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் மரணம் இருக்கிறது. ஆனால் அந்த மரணத்திற்கு குறிப்பிட்ட அந்த காலத்தில் நாம் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக, அல்லாஹ்வை பயந்தவர்களாக இந்த உலக வாழ்க்கையிலே வாழ வேண்டும். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையில் ரப்புக்கு யார் அல்லாஹ்வை அறிந்திருக்கிறார்களோ, ஏனென்றால் இங்கே நேரத்தில் அடக்கப்பட்ட பிறகு யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ, மரணத்திற்கு பிறகு அடக்கப்பட்ட பிறகு கேள்வி இருக்கிறது, மன் ரப்புக்க, உன் ரப்பு யார், உன்னை படைத்தவன் யார்? இந்த துன்யாவிலே நாம் அல்லாஹ்வை அறிந்திருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய கல்வியாளர்களாக இருந்தாலும் முதலில் அறிவது நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் யார், அவனை நான் கஞ்சினோமா, தொழுதோமா, நோன்பு நோற்றோமா, ஜகாத் கொடுத்தோமா, அப்படிப்பட்ட ரப்பை அஞ்சி பயந்து இந்த உலகத்தில் வாழ்கிறார் அவர்கள் மட்டும்தான் இங்கே பதில் சொல்ல முடியும். நிச்சயமாக இறைவன் வரும் வானவர்களை அனுப்பி இங்கே இன்னும் சிறிது நேரத்தில் நாம் எல்லாம் இங்கே சென்று விடுவோம், நம்முடைய செருப்பு சப்தத்தை அவர்கள் கேட்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் நடந்து போவோம், கொஞ்ச நேரத்தில் நம்முடைய செருப்பு சப்தத்தை உயிர் கொடுக்கப்பட்டு எழுப்பப்பட்டு நம்முடைய செருப்பு சப்தத்தை அவர்கள் கேட்பார்கள். ஆனால் இதை மனிதன் கேட்டால் தாங்கிக் கொள்ள மாட்டான் என்பதனால் தான் நமக்கு கேட்க முடியாத ஒரு நிலை. அவர்கள் கேட்டுவிட்டால் கேட்பார்கள், வானவர்கள் கேட்பார்கள், மன் ரப்புக்க, உன்னை படைத்தவன் யார்? நாம் இந்த உலகத்தில் அல்லாஹ் வாஞ்சி சுஜூ செய்து ஐந்து வேளை தொழுகை யாரெல்லாம் முறையாக தொழுதார்களோ அவர்கள் நிச்சயமாக சொல்வார், யா அல்லாஹ், உன்னை எங்களை படைத்தவன் நீ மட்டும்தான் யா அல்லாஹ், உன்னுடைய எங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று சொல்வார்கள். மன் ஒமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? இந்த உலகத்தில் நாம் வாழும்போது இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, அல்லாஹ்வுடைய வேதம் என்ன சொல்லியிருக்கிறது, நபி என்ன சொன்னார்கள் என்று இஸ்லாம் இஸ்லாம் என்று யார் இந்த துன்யாவிலே வாழ்ந்தார்களோ அவர்களுடைய நாவு இந்த பூமியிலே இந்த மண்ணிலே பதில் சொல்வார்கள். ஒமா தீனுக்க, உன்னுடைய தீன் இஸ்லாம் என்று சொல்வார்கள். உன்னுடைய நபியை பற்றி கேட்கப்படும் போது உன் நபி ஒமா உன் மன் நபியுக்க, உன் நபி யார் என்று கேட்கும் பொழுது யார் துன்யாவுடைய வாழ்க்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நேசித்தேன், அவர் சொன்னதை கேட்டு அவர் கீழ்ப்பணிந்து அவர்கள் சுஜூத் செய்ததில் போல சொல்ந்தேன், அவர்களை போன்று நான் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தேன் என்று வாழ்ந்து நபியை பற்றி அறிந்து அவர்கள் வாழ்க்கை நிறைய புரிந்து கொண்டு பொறுமை காத்து வாழ்ந்தார்களோ அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு நசீபை சரியான பதில் சொல்லக்கூடிய நசீபு வேண்டும் என்று யார் சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். மண்ணறையில் அல்லாஹ்வுடைய தூதர் அடக்கப்பட்ட பிறகு சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், வஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் இஸ்அலு அல் ஆன், இந்த அடக்கப்பட்ட இந்த சகோதரருக்காக துஆ செய்யுங்க, ஏன்னா இவர் இன்னும் சிறிது நேரில் கேள்வி கேட்கப்பட போகின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள். இஸ்தக்ஃபிரு லி அஹீக, இவருக்கு என்ன தேவை? இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேவை. அல்லாஹ்ட்ட தௌபா செய்து கேளுங்க, யா அல்லாஹ் இவரை மன்னிச்சிடுறா அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே தான் உஸ்மான் இப்னு அஃபான் மூணாவது கலீஃபா சொர்க்கவாசி கபரிஸ்தானுக்கு வந்தாங்க, அழுவாங்க. இந்த அழுகையை பார்த்து கேட்பார், அமீர் மோமின் அவர்கள் எதற்காக இப்படி அழுகிறேன் என்று கேட்கும் சொன்னார்கள், எப்படி என்னால் அழ முடியும், அழாமல் இருக்க முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை நான் கேட்டுகிறேன். இன்னல் கபர் அவ்வலுல் மனாசில் ஆஹிரா, கபர் இருக்கிற மறுமையினுடைய முதல் வீடு. இந்த வீட்டை எல்லாருமே சந்திக்கணும். இது சந்திக்காத எந்த ஒரு வசதியா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் இந்த வீட்டை சந்திக்காமல் யாருமே இருக்க முடியாது. எனவே மறுமை வாழ்க்கையினுடைய முதல் வீடு இதுதான். எனவே இந்த வீட்டில் கேட்கின்ற கேள்விக்கு யார் பதில் சொல்கிறார்களோ அவர்கள் மறுமையில் வெற்றி பெறுவார்கள். இங்கே கேட்கப்படுகிற கேள்விக்கு யார் பதில் சொல்லவில்லையோ அவருடைய மறுமை வாழ்க்கை நஷ்டமாகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, அதை கேட்டு நான் எப்படி அழாமல் இருக்க முடியும் என்று தாடி நனைகின்ற அளவிற்கு உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மண்ணறையில் நின்று கதறி இருக்கிறார் என்று சொன்னால், அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்மை விட்டு சென்று விட்ட சகோதரர்களுக்காக நாம் கண்டிப்பாக துஆ செய்ய வேண்டும், நம்ம பாடம் படிக்க வேண்டும். நாமும் இந்த மண்ணறைக்கு வரப்போகிறோம். எனவே ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா என்று அழைக்கப்படும் பொழுது உலகத்தினுடைய எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு மஸ்ஜிது நோக்கி நாம் வரும் பொழுதுதான் இந்த மண்ணறையிலே நமக்கு பயன் தரும். மஸ்ஜிதுக்கு வராமல் இபாதத் செய்யாமல் நாம் வேலையை பார்த்தோம் என்றால் மண்ணறை எந்த பலனும் கிடையாது. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் மண்ணறையை கொண்டு செல்லும் பொழுது அந்த மையத்தோடு மூன்று விஷயங்கள் வருன, பொருளாதாரம் வருது, குடும்பம் வருது, இவர்களெல்லாம் இந்த உலகத்தில் தான் இருப்பாங்க. அந்த மண்ணறைக்கு போகக்கூடியது எது தெரியுமா? நாம் செஞ்ச சுஜூது, நாம் செஞ்ச சக்காத்து, நாம் கொடுத்த நன்மை, நாம் கொடுத்த ஒற்றுமையோடு வாழ்ந்த அந்த வாழ்க்கை இருக்கிறது, நாம் செய்த தர்மங்கள் இருக்கிறது, இந்த அமல்கள் தான் மண்ணறைக்கு வரும். அதுதான் ஒளிமயமாக ஆக்கும், இங்கே உள்ள நெருக்கடியிலிருந்து காப்பாற்றக்கூடிய அமல்கள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட அமல்களை செய்வதற்கு நாம் ஆர்வம் ஊட்டும். அல்ஹம்துலில்லாஹ், புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்து மறுமையுடைய வாழ்க்கைக்காக பாடுபடக்கூடிய சமூகமாக அல்லாஹ் தாலா இந்த மன்னரையுடைய வாழ்க்கை எல்லோருக்கும் வெற்றி தரக்கூடிய நசீபாக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.